அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். தனுசு ராசிக்கு நீண்டகால போராட்டம், நீண்டகால பிரச்சனை என்னன்னா மேக்சிமம் தனிமை. ஒண்ணு, மேரேஜ் ஆனவங்களுக்கு இந்த ஏழரை சனி காலகட்டத்துல சில சச்சரவுகள், பிரச்சனைகள், பிரிந்து தனித்திருக்கிறது, அல்லது முப்பது வயதை தாண்டியும் திருமணமே ஆகாம வரன் தேடிக்கிட்டே இருக்கிறது. இப்படி முக்கியமான பிரச்சனை, இந்த முக்கியமான பிரச்சனை தனிமை. இந்த தனிமை மாறும், இனிமை சேரும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயர் பலன்ல நான் போட்டிருக்கிறேன். ஸோ அது வந்து ஆக்டிவேட் ஆகக்கூடிய காலகட்டம் இந்த மே மாசத்துல இருந்து. என்னன்னாக உங்களுக்கு அர்த்தாசிரம சனி என்பது நாலாம் இடத்துல சனி, மூணுக்குரியவன் நாலாம் இடத்துல, அங்க சுக்கிரனோடு சேர்ந்திருக்கு. சுக்கிரன் ஆறாம் அதிபதி நாலாம் இடத்துல. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் தான். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க மூணாம் இடத்துக்கு ராகுவும் ஒன்பதுல கேதுவும் வர்றதும், முயற்சி ஸ்தானத்துல ராகு வர்றதுனால நிறைய எஃபோர்ட் போடுவீங்க. நிறைய எஃபோர்ட்டால உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும் நீங்க இருக்கக்கூடிய இடத்துல. அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ஜென்ரலா அர்த்தாசிரம சனி என்ன பாதிப்பு கொடுக்கும், நன்மை கொடுக்கும், நாம் தனிப்பட்ட முறையில பலன்களா நிறைய சொல்லியிருக்கிறேன். அதாவது இந்த மே மாசத்துல ஒன்பதுக்குரியவன் சூரியன் பாக்கியாதிபதி ஐந்தாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறாரு. அப்போ பாக்கியங்கள்லாம் கைகூடும். வேலை வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பா இந்த மாதத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்காக வரன் பாக்குறீங்கன்னா மாதத்தோட பிற்பகுதியில வைகாசி மாசம் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பே கூட சில பேருக்கெல்லாம் ஏற்படும். சில பேர் வந்து புதிய வீட்டுக்கு குடி போவீங்க, ஒரு இடமாற்றம் ஏற்பட்டு அது நன்மையை ஏற்படுத்தும். அதே போல சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க காதல் கைகூடும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க எதிர்பாலினர் உறவு ஏற்பட்டு அதுல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையும் சில பேருக்கு ஏற்படும். இந்த நாலாம் இடத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை என்பது பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஒரு வயதில் வித்தியாசம் உள்ள ஒரு பெண்ணால், ஆணாக இருந்தீங்கன்னா பெண்ணால், நீங்க பெண்ணாக இருந்தாக ஆணால் ஒரு உறவோ அல்லது ஒரு ரிலேஷன்ஷிப்போ அல்லது நட்போ ஏற்படக்கூடிய காலகட்டம். அது வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரும். இந்த சனி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால சில உறவுகளோட தான் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் வரும். குடும்ப வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு வாழ்க்கை துணைவரின் உறவுகளோட உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படும். அல்லது வாழ்க்கை துணைவரின் உறவுகளுக்கு நீங்க நிறைய செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் இருக்கு. அடுத்தது நாலாம் இடத்துல சனி இருந்து சுக்கிரனோடு சேர்ந்து முதல் பதினெட்டு நாள் ராகுவும் நாலாம் இடத்துல இருப்பார் இல்லையா? அந்த வகையில உடல் நலத்துல நீங்க கவனம் செலுத்திக்கணும். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வந்து போகும்.
ஐம்பது வயதுக்கு மேல இருக்கிறவங்க கொஞ்சம் உணவு விஷயத்தை கவனம் செலுத்திக்கணும், கொஞ்சம் ரெகுலரா வாக்கிங் போறதை ஃபாலோ பண்ணணும். பிபி சுகர் எல்லாம் கொஞ்சம் அடிக்கடி இந்த வரப்போற ரெண்டரை வருஷத்துக்கு நீங்க செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறது நல்லது, ஐம்பது வயதுக்கு மேல இருப்பவர்களுக்கு மட்டும். அதே சமயத்துல பத்தாம் இடத்தை சனி பார்க்கும். அந்த வகையில வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், டென்ஷன்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும். புதிய வாய்ப்பும் சில பேருக்கு ஏற்படும். சில பேர் வந்து இருக்கிற வேலையை விட்டுட்டு புதிய தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கக்கூடிய காலகட்டமும் இதுதான். உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணிட்டு அதை செய்யுங்க. அதற்கு உங்க சுய ஜாதகத்துல அந்த பிராப்தம் இருக்கா, நேரம் நல்லா இருக்கா, நல்ல தசாபுக்தி நடக்குதா, என்ன தொழில் செய்யலாம் என்பதையெல்லாம் நம்ம ஜாதகத்தின் அடிப்படையில செக் பண்ணிட்டு செய்யறது நல்லது. ஆனாலும் ஜென்ரலா சொல்லணும்னாக்க புதிய திட்டங்கள், புதிய முயற்சிகள் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் தாராளமா செய்யக்கூடிய காலகட்டம் தான் செய்வீங்க. மேலும் சில பேருக்குலாம் வேலையில ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஆல்ரெடி வேலை இழந்தவர்கள் அல்லது வேலையில நெருக்கடியோடு இருக்கிறீங்க அப்படின்னாக்க இந்த சூரியனும் மே பதினஞ்சாம் தேதி ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வந்துடும். வேலையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் குறையும், உத்தியோக சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும். அல்லது சில பேருக்கெல்லாம் வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த வாய்ப்பு உங்களுக்கு மாதத்தோட பிற்பகுதியில கிடைக்கும், புதிய வாய்ப்பே கிடைக்கும், வேலை கிடைக்கும். இருக்கிற வேலையில தொல்லை, பிரச்சனை, ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை சில பேருக்கு இருக்கு இல்லையா? அப்படிப்பட்டவர்களுக்கு புதிய வாய்ப்பு தேடுறீங்கன்னா வேற கம்பெனில வேற இடத்துல மூவ் பண்ணலாம், அதற்கான வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க இருக்கிற இடத்துல கூட ஒரு டிபார்ட்மெண்ட் சேஞ்சஸோ அல்லது டிசைனேஷன் சேஞ்சஸோ ஏற்படும். அந்த வகையிலையும் இந்த சூரியன் மாதத்தோட பிற்பகுதியில மே பதினஞ்சாம் தேதியில இருந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால மேக்சிமம் எதிர்ப்புகள் அடங்கும், கடனை வெற்றிகரமா சமாளிப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் வேலையும் கிடைக்கும். அரசு பணிக்காக தேர்வு எழுதுறீங்கன்னா இந்த டூரேஷன் நல்ல டூரேஷன். நீட் போன்ற எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா கூட மாதத்தோட பிற்பகுதியில நல்ல காலகட்டம் தான். அதாவது தேர்வுகளில் வெற்றி ஏற்படும். உங்களுக்கும் மருத்துவம் படிக்கிறதுக்கான அந்த பிராப்தம் இருக்குன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஜென்ரலா பாத்தீங்கன்னாக்க இந்த குரு பார்வையில ராசி இருக்கிறது வந்து நல்லது. அதாவது தெளிந்த சிந்தனை வரும். எவ்வளவுதான் ஹெல்த் இஷ்யூஸ் வந்தாலும் அதுல இருந்து மீண்டுடுவீங்க, பயப்பட வேண்டியதில்லை. அதே போல ஏழாம் இடத்துல குரு வர்றாரு, லக்னாதிபதி ராசி அதிபதி ஏழாம் இடம், நாலுக்குரியவன் ஏழாம் இடம் என்பது இந்த காலகட்டத்திலேயே புதிய வீட்டுக்கு குடி போறது அல்லது நீங்களே ஒரு வீடு அல்லது சொத்து வாங்குறதுக்கான முயற்சிகள்ல இறங்கக்கூடிய காலகட்டம். ஏற்கனவே இந்த அர்த்தாசிரம சனிக்கான பலன்களை நான் சொல்லியிருக்கிறேன். வீடு வாகனம் எல்லாம் அமையும். அர்த்தாசிரம சனி வந்துருச்சுனாக்க, அல்லது உங்களுக்கு அர்த்தாசிரம சனி இல்ல, உங்க வாழ்க்கை துணைவருக்கு அர்த்தாசிரம சனி தனுசு ராசின்னு வச்சுங்களேன், கண்டிப்பா அவராவது மூலமாக வீடு வாங்குறதுக்கு அல்லது ஒரு சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே உண்டு. ஒரு நல்ல வீட்டுக்கு குடி போகக்கூடிய காலகட்டம் இந்த அர்த்தாசிரம சனி காலகட்டத்தில் ஏற்படும். அதற்கு தொடக்க மாதமாக இந்த மே மாதம் இருக்கும். அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் தேவையில்லாத பயணங்கள், அலைச்சல்கள்லாம் நிறையவே இருக்கும். அதாவது கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், வேற ஒரு ஊருக்கு போய் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும், ஃபார் அவே போற மாதிரி இருக்கும். கம்பெனில ஒர்க் பண்றவங்களுக்கும் பாத்தீங்கன்னாக்க வேலையை விட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு மூவ் பண்ற மாதிரி இருக்கும். இடமாற்றம் கிடைக்கும், வேலையும் கிடைக்கும், பதவி உயர்வோடு கிடைக்கும், பொறுப்புகளோடு கிடைக்கும். ஆனா ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும், வேற ஒரு இடத்துக்கு போய் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும், அலைச்சலா இருக்கும்.
கொஞ்சம் டிப்ரெஷன் அதனால உங்களுக்கு இருக்கும். அதுதான் இந்த அர்த்தாஷ்டம சனியில நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். இதுல இப்ப இந்த மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருமணம் ஆகல, லேட் ஆயிட்டு இருக்கு, அல்லது எதுவுமே செட் ஆகல, மன வருத்தத்தோட இருக்கீங்க அப்படின்னாக்க இந்த மே பதினாலாம் தேதிக்கு பிறகு குரு பயிற்சிக்கு அப்புறம் வரன் தேடுங்க, வரன் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு, திருமணமே அமையும் சில பேருக்கெல்லாம். மேலும் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில பொதுவாகவே கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகளா எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, இந்த ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் மாதத்தோட முதல் ஆறு நாள் வந்து மீனத்துல இருப்பார், நாலாம் இடத்துல. அப்புறம் அஞ்சாம் பாவகத்துல தான் இருக்கிறார். சூரியன் புதன் சேர்க்கை தான் இருக்கு. அந்த வகையில வாழ்க்கை துணைவரால் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை பெருசா சண்டை சச்சரவு கிடையாது. ஈவன் மூலம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம் மற்றும் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கூட மாதத்தோட பிற்பகுதியில மே பதினஞ்சுக்கு பிறகு குரு பயிற்சியான பிறகு வாழ்க்கை துணைவரோட சப்போர்ட் இருக்கும், அல்லது வாழ்க்கை துணைவரால் பெரிய பிரச்சனை இல்லாம நிம்மதியா இருப்பீங்க. ஆனா வாழ்க்கை துணைவரின் உறவுகள் வகையில நீங்க கொஞ்சம் செலவு பண்ற மாதிரி இருக்கும். அது செலவு பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு நிம்மதிதான், பிரச்சனை கிடையாது. தாய் வழி உறவுகளுக்கு நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கும், அல்லது தாயாருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து போகும், அதற்கு நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கும். அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. அதே சமயத்துல மாதத்தோட பிற்பகுதியில ஆறுல இருக்கும்போது குறிப்பா தந்தையுடன் கருத்து வேறுபாடு வரலாம். சில பேருக்கு தந்தையுடன் மனஸ்தாபம், அல்லது தந்தை வழி உறவுகளால சில பிரச்சனைகள், அல்லது இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்கு, அதுல ஒரு வெற்றி வழக்கு வந்து சில பிரச்சனை வந்து அதுல வெற்றி ஏற்படுறதெல்லாம் மாதத்தோட பிற்பகுதியில ஏற்படும். சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள் வந்து அடங்கும், அது மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து அதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் இந்த கணவன் மனைவி உறவு நிலையை பொறுத்தவரையிலும் அந்த மாதத்துல பெரிய கான்ட்ரவர்சியல் கிடையாது. ஒன்னா இருக்கிறவங்களுக்கு சொல்றேன், அதாவது ஈவன் மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து முதல் பகுதியிலேயாவது கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்கும், ஆனாலும் பிற்பகுதியில பெட்டராகவே ஃபீல் பண்ணுவீங்க. எட்டாம் பாவகத்துல செவ்வாய், ஐந்து குறிவன் பன்னிரெண்டாம் அதிபதி செவ்வாய் இருக்கிறதுனால வெளிநாட்டுல இருக்கீங்கன்னாக்க தாய்நாட்டுக்கு வந்து போகக்கூடிய சூழ்நிலை, அல்லது வேற ஒரு இடத்துக்கு நீங்க ஒரு டிராவல் போயிட்டு வர்ற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. இப்போ இதே ஊர்ல இருக்கீங்கன்னா கூட ஒரு தொலைதூர பயணம் போயிட்டு வருவீங்க, அதற்கான வாய்ப்பு உண்டு. விரயங்கள் அந்த வகையில் ஆகும். அதே சமயத்துல வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். ஏழாம் இடத்துல குரு வரும்போது வாழ்க்கை துணைவரின் உடல் நலம் கொஞ்சம் பாதிக்கப்படும், அதற்கு கொஞ்சம் நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கும். பிள்ளைகள் வகையில உங்களுக்கு செலவுகள் இந்த மாதத்தை பொறுத்தவரையில ஏற்படும். அதாவது குறிப்பா ஃபீஸ் கட்டுறது, ஒரு சுப செலவுகளுக்காக நீங்க செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். சில பேருக்கு மட்டும்தான் பிள்ளைகளால மன வருத்தங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மேலும் எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்து இரண்டாம் பாவகத்தை பாக்குறதுனால இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் வாக்குவாதங்கள் செய்யாம இருக்கணும். அதே போல நீங்க வாலண்டியரா போய் ஒரு நண்பனுக்கு உதவி செய்வீங்க, ஆனா அந்த நண்பனே உங்களுக்கு வந்து சில பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால வாலண்டரியா நீங்க உதவியோ அல்லது அட்வைஸோ பண்ணீங்கன்னா கூட அது உங்களுக்கு நெகட்டிவா முடியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுல கவனமா இருங்க. இது வந்து மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே சொல்றேன். மூலம் நட்சத்திரம் மற்றும் பூராடம் நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே சொல்றேன். அதாவது நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்க, நீங்க உதவி செய்வீங்க, வாலண்டியர் போய் கூட அது உங்களுக்கு பிரச்சனை உருவாக்கும். கொஞ்சம் பொறுமையா இருங்க இந்த நேரத்துல. அதே சமயத்துல இந்த மாதிரி நட்பு, காதல், ரிலேஷன்ஷிப் வரக்கூடிய சூழ்நிலையில மேக்சிமம் சில பேருக்கு இருக்கு. ஆஹ் தனித்து இருக்கிறவங்க, கல்யாணமே ஆகாதவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கு. அப்படி வரக்கூடியவர்கள் நல்லவர்களா என்று நீங்க தான் தெரிஞ்சுக்கிட்டு பழகுறது நல்லது. மேலும் உங்களுக்கு வந்து இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் குறிப்பா மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவா மேரேஜ் ஆகும், ஆகலனாக அல்லது குடும்ப வாழ்க்கையில் கூட பெரிய அளவுக்கு சச்சரவுகள் இல்லை. வாழ்க்கை துணைவரின் உடல்நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காதல் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சில பேருக்கெல்லாம் வந்து ரிலேஷன்ஷிப் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. எதிர்பாலினால் ஆதாயம் வரும், புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும், மூவ் பண்ணுவீங்க. அதே போலதான் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கூட ஒரு இடமாற்றம் ஏற்படும், அல்லது பொறுப்புகள் வந்து வேற ஒரு ஊருக்கு போய் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நிறைய சான்சஸ் இருக்காது. அதே சமயத்துல உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடனுடைய அழுத்தங்கள் எல்லாம் வெற்றிகரமா சமாளிப்பீங்க, கடன் இல்லாம இருப்பீங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை பிள்ளைகளால கொஞ்சம் மன வருத்தம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவு நிலை முதல் பதினைஞ்சு நாள் கொஞ்சம் கான்ட்ரவர்சியல் இருந்தாலும் பிற்பகுதியில பெட்டராகவே ஃபீல் பண்ணுவீங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் வேலையில ஒரு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வோட ஒரு இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. மொத்தத்துல தனிமை மாறும். கடந்த காலத்துல பிரிஞ்சு இருக்கிறவங்க, வழக்குகள்ல இருந்து வாழ்க்கை துணைவரை பிரிந்து தனித்து இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய வாழ்க்கை அமையக்கூடிய காலகட்டம். அதே போலதான் இது இன்னும் கல்யாணம் ஆகல ஆகாதவர்களுக்கு வரன் பாக்குறீங்கன்னா எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்திக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் எந்தெந்த தொழிலெல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னாக்க, பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய புதனை பொறுத்தவரை ஐந்தாம் பாவகத்துல மே ஆறாம் தேதியிலிருந்து இருப்பார். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் இந்த அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், நிர்வாகம், அதே போல வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில், ஆசிரியர் பணி, நீதித்துறையில் இருப்பவங்க, மேலும் நிதித்துறையில் இருப்பவர்கள், ஆடை ஆபரணம், கமிஷன் போன்ற துறையில் இருப்பவர்கள், கம்ப்யூட்டர், ஐடி போன்ற துறையில் இருப்பவர்கள், அரசு பணியில் இருப்பவர்களுக்கெல்லாம் முன்னேற்றங்கள் உண்டு. வாய்ப்புகள் புதிதாக கிடைக்கும். பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னாக்க பழனி முருகனை வழிபாடு செய்யறது நல்லது. அதாவது செவ்வாய்க்கிழமையில சஷ்டி திதி வருதுன்னாக்க அன்றைக்கு நீங்க பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தீராத பிரச்சனைன்னு ஒண்ணு கிடையாது, தீரும். முருகனை நம்பினோர் கைவிடப்படார். செவ்வாய் வந்து நீசம் பெற்று இருக்கிறதுனால இந்த பிள்ளைகளால மன வருத்தம், ஹெல்த் இஷ்யூஸ், இதெல்லாம் வராம இருக்கும் முருகனை வழிபாடு செய்யும் போது. அல்லது நீங்க அங்க போக முடியல, வெளிநாட்டுல இருக்கீங்க, வெளியூர்ல இருக்கீங்கன்னாக்க உங்க இருக்கக்கூடிய இடத்துலயே முருகனுடைய கோவில் இருக்கும். கண்டிப்பா முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல. நிச்சயமாக முன்னேற்றங்கள் உண்டு. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய தனிமை நீங்கும், இனிமையாக மாறும். அதுதான் இந்த மாதத்தோட முக்கியமான செய்தி. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.